போதி வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. 2025 குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா? சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. நிறைய பயனுள்ள செய்திகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டே வரோம். அதிலும் ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் தொடர்ந்து காணொலிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கடகராசி குரு பெயர்ச்சியினுடைய பலன் சுருக்கமாக இருந்தாலும் தெளிவான விஷயங்களாக இருக்குங்கிறதுல எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. சரி, இதில் இந்த சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 11 இருந்தாருங்க. 11 நல்ல லாபஸ்தானத்தில் இருந்தார். நிறைய லாபங்கள் எல்லாம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பெரிய அளவில் லாபங்கள் எதுவும் இல்லை, நிறைய சிரமமாக தானே இருந்தது. இப்படியும் ஒரு சிலர் கேட்பாங்க. அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இவ்வளோ நாள் கடகராசி நண்பர்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகளாக இருந்தது. இப்போ பாருங்களேன், அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு நீங்கி குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 12க்கு வரார். 12ன்னா விரயமாச்சே. நம்முடைய ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு, கடகராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு வராரு, நிறைய விரயங்கள் நடக்குமோ, இதெல்லாம் நிறைய பயந்துக்குவாங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகம். தனக்காரகன்னு சொல்கிறோம், புத்திரக்காரகன்னு சொல்கிறோம், முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகத்தினுடைய பார்வை எந்த இடத்துல படுது? உங்களுடைய ராசிக்கு 4, 6, 8 இந்த ஸ்தானங்கள் எல்லாம் குருவினுடைய பார்வைப்படுது. சரி, அற்புதம் தானே. 12ல் குரு இருக்கிறார், நிறைய விரயங்களை எல்லாம் செய்ய வச்சிருவாரோ அப்படின்லாம் நினச்சவங்களுக்கு இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விரயங்களாக இருக்கும். செலவுகள் நடக்கும். செலவுகள் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய செலவுகளாக இருக்கும். தொழிலுக்கு முதலீடு பண்ணலாம். ஏன்னா அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு முடிஞ்சது, இனி தொழில் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தலாம். கட்டடங்களுக்கு உண்டான முதலீடெல்லாம் செய்யலாம். ஒரு அற்புதமான முதலீட்டிற்குண்டான காலம்னு இதை எடுத்துக்கணும். ஏன்னா 12ல் குரு சுபகிரகம் இல்லையா? சுபகிரகம் 12க்கு வராருன்னா சுப விரயங்கள் எல்லாம் செய்வோம். கட்டடம் கட்டுறது, தொழிலுக்கு முதலீடு செய்கிறது, இயந்திரங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கெல்லாம் முதலீடு செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உருவாக்கலாம். நிறைய பேர் பாருங்கள், எனக்கு வேலையில் பயங்கர பிரச்சனை, எந்த வேலையும் நிலையாக இல்லை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் மாறிட்டே இருக்கேன், என்னால் நிலையாக இருக்கவே முடியல, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார் இல்லையா? இதில் 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய 6ஆம் வீடு, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்க்கிறார். அதில் வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கும். வேலையில் அனுகூலமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, நிரந்தரமாக என்னால் ஒரு வேலையில் இருக்க முடியல, வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்லாம் நினச்சவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம், ஒரு நல்ல வளர்ச்சியான காலம். புதிய வேலை வாய்ப்பு, பொருளாதார உயர்வு, உங்களுடைய பதவியில் ஒரு உயர்வுகளை ஏற்படுத்துறது, சம்பள உயர்வு ஏற்படுறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் அற்புதமான பலன்களாக இருக்கும். குரு அவ்வளோ பிரகாசமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அதே போல் பாருங்கள், நிறைய கடன் சுமையில் இருக்கேன், எனக்கு நிறைய கடன் சேர்ந்துருச்சு, நிறைய வட்டி கட்டிக்கிட்டே இருக்கேன், என்னால் வட்டியிலேருந்து மீள முடியல, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். கடன் சுமைகளை எல்லாம் குறைச்சிக்கலாம். வட்டி விகிதம் இந்த அளவுக்குலாம் தேவையே இல்லை. கிடைக்கிறவங்கள்ட்ட எல்லாம் வட்டிக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு படாத பாடாக இருக்குதுன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு கடன் சுமைகள் குறையக்கூடிய, வட்டி சுமைகள்லாம் குறையக்கூடிய அற்புதமான காலம் கடகராசி நண்பர்களுக்கு. ரொம்ப நாளாக உடல் உபாதை இருக்குதுங்க, மருத்துவ செலவு பண்ணுறோம், ஆனால் பலன் இல்லாமல் இருக்குது, மருத்துவம் எனக்கு நிறைவான பலன் கிடைக்கல, இப்படி நினைத்த கடகராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம்தான். இந்த காலத்தில் குரு முழுமையாக பலன் கொடுக்கக்கூடிய, பார்வைப்படக்கூடிய ஆறாம் வீட்டால் நமக்கு என்ன நடக்குது? சுப பலன்கள் நிறைய கிடைக்குது. மருத்துவம் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நமக்கு ஒரு நன்மையான விஷயங்களை ஏற்படுத்தும். தாயாரோடு கொஞ்சம் இணக்கம் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக கருத்து வேறுபாடு இருந்ததுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் இணைந்து செயல்படுவாங்க. தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். வாகனத்தில் யோகங்கள் கிடைக்கும், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இதுவும் ஒரு புது செலவு தான், சுப செலவு தான் இது. வாகனங்கள் வாங்குகிறோம், அதாவது இடம் வாங்குகிறோம், இடத்துல முதலீடு செய்கிறோம், ஒரு வாகனத்தை வாங்குவதற்காக செலவுகள் செய்கிறோம், இதெல்லாம் சுப செலவுகள். இது போன்ற சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை கடகராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அமையுது. ஒரு வருட காலங்கள் குருவினுடைய பலன் இருக்குது. அதே போல் ரொம்ப தூரமாக நாங்கள் அலைஞ்சங்க, வாகனத்தில் பொழுதுக்கு எனக்கு செலவு வந்துக்கிட்டே இருந்தது, என்னால் வாகனத்தில் ஒரு நிறைவே இல்லை, சின்ன சின்ன விபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தியது, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் கடகராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. இருந்தாலும் செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்கிறோம். 12ல் குரு இருந்ததுன்னா செலவு செய்யணும், அதை சுப செலவாக செய்துக்க வேண்டியது அவசியம். நம்ம வாகனத்திலேயோ இடத்துலையோ கட்டடத்துலேயோ முதலீடு கொள்ள போகும்போது இதில் சுப செலவு எதுவும் பண்ணலை, அப்படி ஏதாவது சூழ்நிலை உருவாகலை அப்படின்னா நமக்கு மருத்துவ செலவுகளையோ மற்ற விஷயங்களையோ தேவையில்லாத, இப்போ பொருள் திருட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, திருட்டு போயிட்டா போச்சே, அது அசுப விரயம் தானே. அதுபோல் ஏற்படாமல் சுப விரயங்களாக செய்வதற்கு ஒரு அற்புதமான காலம், நல்ல விஷயங்களெல்லாம் உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம், முதலீட்டிற்கு உண்டான காலம். சரி, குரு பலன் 12லேயே இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நற்பலன்கள் ஏற்படணும். எல்லோருக்கும் நற்பலன்கள் ஏற்படணும் இல்லையா? அப்போ நம்ம இறை வழிபாடு ரொம்ப அவசியம் தானே. இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு நிகழ்வும் முழுமையாவது இல்லை.
அதனால தான் நம்ம ஒவ்வொரு காணொளிகள்லையும் பேசுகின்ற பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாடு வச்சுக்கோங்க, அந்த கோவிலுக்கு போகணும், அங்கே ஒரு 500 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா தான் பலன் கிடைக்கும், இப்படியெல்லாம் சொல்லலை. நம்ம சொல்லக்கூடிய விஷயமே என்ன சொல்கிறோம், வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் உங்களுக்கு எது மனம் நிறைவை கொடுக்கின்றதோ அந்த கோவிலில் இறைவனை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறோம். இறை வழிபாடு கண்களை திறந்து அந்த சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கோவிலினுடைய வளாகத்தில் சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து நீங்கள் என்ன செய்யலாம், நல்ல ஒரு 10 நிமிடங்களாவது தினமும் தியானம் செய்யுங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பேசுவோம். உங்களுடைய ராசிக்கு, சிம்ம ராசிக்கு 5ஆம் வீட்டுக்குரியவன், அதே போல் 8ஆம் வீட்டுக்குரியவன் குரு. இந்த 5க்குரிய குரு பகவான் இது வரைக்கும் 10ல் இருந்தார். இப்போ 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இது ஒரு அற்புதமான நிலை. ஏன்னா 10ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சரியாக நிலையான ஒரு தொழில் இல்லை, தொழிலில் நம்மளால் நிலையாக இருக்க முடியல, வேலையில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது, எனக்கு ஒரு பதவி உயர்வு இல்லை, உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு கொஞ்சம் அழுத்தமான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. இப்படியெல்லாம் எந்த சிம்மராசி நண்பர்கள் இப்படியெல்லாம் பல குறைபாட்டுகளில் இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் நல்ல லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றது ஒரு அற்புதமான பலன். 5க்குரியவன் 11ல், இதை விட என்ன ரொம்ப அற்புதம் தானே. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான காலம், ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில் ஒரு நல்ல அந்தஸ்து, நிலையான வேலை அமைப்பு, உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பெல்லாம் ஏற்படும். சரி, நாம் இந்த ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு முழுமையான பலனை நிர்ணயம் செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. இப்போது அடுத்த விஷயமா என்ன கேட்பாங்கன்னா, சனி பகவான் 8க்கு வராருங்களே, அஷ்டமத்தில் சனி இருக்கே, இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்த விஷயம், இப்போ நம்ம பேசுகிறது குருவினுடைய பலனை பேசுகிறோம், அஷ்டமச்சனியையும் சேர்த்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரி, அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் இந்த குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பார். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு ஓரளவுக்கு என்ன ஆகும், குறையும். அவர் எந்தெந்த இடத்தையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறாரோ இது இன்னொரு இடத்துல நமக்கு ஒரு ஆற்றலை உருவாக்கக்கூடிய விஷயம் இந்த குரு கிட்ட நிச்சயம் இருக்குது, சுபகிரகத்துக்கிட்ட. சரி, குரு பகவான் 11ல் இருந்தார் இல்லையா, அவர் பார்க்கக்கூடிய இடம் எந்தெந்த இடத்தையெல்லாம் பார்க்கிறார், 3, 5, 7ஆம் வீட்டையெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ 3ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்த உடனே என்ன முடிவு செய்துக்கலாம், 3ங்கிறது தைரிய வீரியஸ்தானம் இல்லையா. அப்போ அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் இருந்தாலும் அதை ஒரு நல்ல மனோபலத்தோட ஒரு நல்ல தைரியத்தோட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான காலம் இது.
நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் முன்னேறுவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த குரு முழுமையான பலன்களாக கொடுப்பார். மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லைனாலும் குரு மூன்றாம் வீட்டை பார்க்கறது உங்களுடைய தைரியத்தினுடைய வெளிப்பாடாக இந்த வருடம் நீங்கள் திகழுவீங்க. குரு பகவான் ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடியவர் இல்லையா? இந்த வருடம் முழுக்கும் குரு அடுத்த பெயர்ச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மனோபலம், சகோதரனால் ஆதரவான சூழ்நிலை, உங்களுக்கு ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் சகோதர வழியிலே ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய பல விஷயங்கள்லிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குண்டான அற்புதமான குருவினுடைய பார்வை இந்த மூன்றாம் வீட்டில் விழுகுது. அதே போல் பாருங்கள், தொலை தொடர்பு சம்பந்தப்பட்டவங்க, யாராவது இந்த போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்டவங்க, தபால் தந்தி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கல்வி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு வளர்ச்சியை தான் ஏற்படுத்துவார். கவனமாக இருக்கணுங்கிறது மற்ற கிரக நிலைகளையும் ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியும் வச்சுக்கிட்டு ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இருந்தாலும் பொதுவான விஷயமாக இந்த தொலைத்தொடர்பு, போக்குவரத்து, கல்வித்துறை, தந்தி இது போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரே, ஐந்தாம் வீட்டில் பார்வை கிடைக்கும்போது நமக்கு என்னது, நம்மளுடைய முன்னோர்களினுடைய சொத்து, அந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் சுமூகமான பேச்சுவார்த்தையில் முடிச்சுக்கலாம். நமக்கு ஒரு பக்கம் மற்றவங்கள சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அஷ்டம சனி நடக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக போகலைன்னா சிக்கல் வந்துடும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த குறிப்புகளை எடுத்துக்கொண்டாலும் குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் தைரியமாக என்ன செய்யலாம், முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். அப்போ குரு நின்ற வீட்டை விட குரு பகவானுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுவுது, 5, 7, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு உண்டு. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். இது விசேஷம் தானே, இது ஒரு அற்புதமான அமைப்பு தானே. ஏழாம் வீட்டை குரு பார்த்தா என்ன சொல்லலாம், திருமண அனுகூலங்கள்ல ஏற்படும். இதுலேயும் நிறைய குழப்பங்களால் விஷயங்கள்லாம் நிறைய பேசுவாங்க. அஷ்டம சனி நடக்குது, கல்யாணமே பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட உண்டு. அஷ்டம சனியினுடைய காலமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை 5, 7ஆம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலே காதல் சம்பந்தப்பட்ட திருமண அனுகூலங்கள் எல்லாம் உண்டு. அதில் அவங்க ரொம்ப கவனமாக பொருளாதாரமான விஷயத்தை வளர்ச்சி ஏற்படுத்திக்கணும், வேலையில் கவனத்தை செலுத்திக்கணும். இல்லைன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். இதை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிஷர்கிட்ட கலந்துக்கிட்டு செய்யுங்க. ஆனால் காதல் திருமணத்திற்குண்டான காலங்கள் உருவாகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நெருங்கிய உறவினர்கள்ட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் நம்ம கலந்துக்கிறதுக்கும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகுது. நண்பர்கள் மூலமாக அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. அற்புதமான காலம், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த குருவால் ஏற்படுது. நன்மையான விஷயம் தானே. இதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு நம்ம என்ன பண்ணிக்கணும், வரக்கூடிய காலங்களில் விழிப்புணர்வாக இருக்கணும். இருந்தாலும் சிறு சிறு ஆசையின் காரணமாக ஏற்படுத்தக்கூடிய பண விரயங்களையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். என்னென்னா, இன்றைக்கி காலையில் ஒரு 1000 ரூபாய் போட்டால் சாயங்காலம் ஒரு 3000 ரூபா வருங்க, 2000 ரூபாய் வரும். அப்படியே டபுள் ஆகி காலையில் கொடுக்குறது சாயங்காலம் வரும்னு ஒரு பேராசையாலேயோ ஒரு ஆசையை உருவாக்குறதோ ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி வந்தாவோ அதில் பெருசாக முதலீடுக்கு மட்டும் போக வேண்டாம். சற்று கவனமாக இருங்க. லாபம் நேர்மையான முறையில் உங்களுடைய உழைப்போட நிச்சயம் கிடைக்கும், மாற்று கருத்து இல்லை. அதை நோக்கி உங்களுடைய பயணத்தை வச்சுக்குங்க. ஆசையின் பேரில் செய்யக்கூடியது சில சிக்கல்களை உருவாக்கும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி, இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 10ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வரார். கன்னி ராசிக்கு 4 7க்குரியவன் இல்லையா? 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்குரிய குரு பகவான் 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வர்றார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம், எல்லாருக்கும் தெரியும். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், இதெல்லாம் சொல்லுவோம். 9ல் இருந்த குரு பகவான் தெய்வ அனுகூலத்தோடு பல நன்மைகளை இது வரைக்கும் செய்திருப்பார். உங்களை பல விஷயங்கள்லிருந்து என்ன செய்திருப்பார், காத்து அருளி இருப்பார் குரு பகவான். ஏன்னா 9ல் குரு அவ்வளோ விசேஷம். தந்தையாரனுடைய அனுகூலம், அதே போல் தெய்வத்தினுடைய அனுகூலம், ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல், இதோட நீங்கள் என்ன செய்திருப்பீங்க, கடந்த காலத்தை நகர்த்திட்டே வந்திருப்போம். இப்போ என்ன நடக்குது, 10ஆம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாகி போகிறார். அவர் இருக்கக்கூடிய இடம் 10ஆம் வீடாக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்லேயும், அவருடைய நேர் 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்லேயும், அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்லேயும் இருக்குது. நல்ல விசேஷமான விஷயம் என்னென்னா, 2ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை விழுகிறது ரொம்ப சிறப்பு. 10ல் குரு இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் பல விஷயங்கள் நிர்ணயமாகுது.
நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலையை வச்சு தான் நமக்கு ஒரு சொசைட்டியில் ஒரு மரியாதை, மற்றவங்கள்ட்ட ஒரு செல்வாக்கு ஏற்படுறதெல்லாம் பொருளாதாரத்தை வச்சு தான். நம்ம எப்பெல்லாம் பொருளாதாரமாக உயர்ந்து இருக்கிறோமோ அப்பெல்லாம் வெளியில் ஒரு செல்வாக்கும் மதிப்பும் உயரும். பொருளாதாரத்தினுடைய குறை ஏற்படுகின்ற பொழுது நம்மளுடைய செல்வாக்கு மரியாதை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், இல்லை ஒரே மாதிரி பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டே இருப்பாங்கங்கிறது யாருடைய ஜாதக அமைப்புலையும் இல்லை. ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். இந்த வருடத்தில் குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய காலத்தில் பொருளாதாரத்தில் ஒரு ஃப்ளோ உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில். அதே போல் படிக்கக்கூடிய வயசில் இருக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி உண்டு. நல்ல சூழ்நிலை இருக்குது, அற்புதமான சூழ்நிலை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்குறார். இருந்தாலும் குரு 10ல் இருக்காரே, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எனக்கு லக்னத்துக்கு 7ல் சனி பகவான் வந்துட்டாரே, 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறது கண்டகச்சனி, இதெல்லாம் சொல்கிறாங்களேன்னு இன்னொரு கிரகத்தையும் எடுத்து ஆய்வு செய்வாங்க. உண்மையில் எல்லா கிரகங்களுடைய ஆய்வும் வச்சுட்டு தான் பலன் நிர்ணயிக்கணும். நாம் இப்போ பேசுறது குருவினுடைய பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள். இருந்தாலும் சில குறிப்புகளை எடுக்க வேண்டியது அவசியம்தான். 7ல் சனி இருக்கக்கூடிய காலத்தில் இதே போல் 10ல் குரு வந்து அமர்றாருன்னா கூட்டு சேர்ந்து தொழில் செய்தவர்களெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் நண்பர்களோடு சேர்ந்து தொழில் செய்கிறது, பணம் முதலீடு செய்கிறதெல்லாம் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அவமானம், தேவையில்லாத அவச்சொற்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தொழில் சார்ந்த குறிப்புகளில் ஏற்படும். சுய தொழில் செய்கிற கன்னிராசி நண்பர்கள் சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். 10ல் குரு பகவான் இருந்தால் நிலைச்சு ஒரு தொழில் செய்கிறது சிரமம்னு சொல்லுவாங்க. ஜனனகால ஜாதகத்தில் யாருக்காக இருந்தாலும் பாருங்களேன், எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் குரு தனிச்சு இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக 10ல் ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ல் குரு இருக்கிறதே கொஞ்சம் சிறப்பான விஷயமா எடுத்துக்க மாட்டோம். தொழிலுக்கு சிறப்பான விஷயமா, ஏன்னா நிலையான தொழில் இல்லை, நிலையாக ஒரு விஷயத்தை செய்ய முடியல, இப்படியெல்லாம் சிந்திக்கிறவங்க இது போன்ற அமைப்போடு இருக்கிறவங்களும் இருக்காங்க. குருவினுடைய பார்வை இன்னும் வேற எங்க இருக்கு? 2ஆம் வீட்டுக்கு அப்புறம் 4ஆம் வீட்டில் இருக்குது. தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். என்னுடைய அம்மாக்காக நான் சில சில செலவுகள் எல்லாம் செய்தேன், மருத்துவ செலவு செய்தேன், வாகனத்தில் ஒரு நிறைவே இல்லை, என்ன செய்தாலும் என்னுடைய வாகனம் செலவு வச்சுட்டே இருக்கு, புதிய வாகனத்தை மாற்றலாமான்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான காலம். புதிய வாகனங்கள் மாற்றிக்கலாம். தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும்.
அதே போல் புதிய இடத்துல வாங்கக்கூடிய சூழ்நிலை, புதிய இடத்த வாங்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இந்த ஸ்தானங்கள் எல்லாம் சிறப்பு பெறுது. 2ஆம் வீடு சிறப்பு பெறுது, தனஸ்தானம். 4ஆம் வீடு மாதுர்ஸ்தானம் சிறப்பாகுது, ஏன்னா குருவினுடைய பார்வை கிடைச்சிருது. அதே போல் 6ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்குது, 9ஆம் பார்வையாக குருவினுடைய பார்வை 6ஆம் வீட்டில் இருக்குது. வேலையில் கொஞ்சம் நிதானம் தேவை தான், ஏன்னா 10ல் குரு இருக்கிறார் இல்லையா, வேலையில் சற்று நிதானம் தேவை. இருந்தாலும் கடன் சுமைகளை குறைப்பதற்கு ஒரு அற்புதமான காலம். யாராவது ரொம்ப நாளாக எனக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்குது, நான் ஏதாவது ஒரு மருத்துவரை பார்த்தாலும் எனக்கு சரியான பலன் கிடைக்கலன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். மருத்துவம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய எண்ணம் வலுவாகக்கூடிய காலம். இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நமக்கு ஒரு கிரகத்தினுடைய பலம் குறையும் பொழுது தான் நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு வச்சுருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு நாம் உறுதியோடு இருக்கோங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் புரிஞ்சுக்க முடியும். மனோபலம் ரொம்ப அவசியம். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம அதனால தான் பல காணொளிகள் பேசுகின்ற பொழுது இறை வழிபாட்டையும் தியானத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு கிரகத்தினுடைய அமைப்பு நமக்கு சரியில்லாத பலனை கொடுக்குதுனாலும் இதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அற்புதமான வழி இறை வழிபாடும் தியானம். ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்சால் மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்யுங்க. என்னால் ஒரு 5 ரூபாய்க்கு தலைவலிக்கு மாத்திரை தான் வாங்கி கொடுக்க முடியும், என்கிட்ட வேறு பொருளாதாரம் சூழ்நிலை இல்லைன்னு சொன்னால் அந்த 5 ரூபாய்க்கு ஒரு தலைவலிக்கு மாத்திரை வாங்கி கொடுங்க. இதுவே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். பிறருக்கு மருத்துவ உதவி செய்வதால் கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் கிடைக்கும். சரி, நம்ம ஒவ்வொரு நாளும் பேசுகிறோம், இறைவனுடைய வழிபாடு ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டால் தான் நமக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் பண்ணுங்கள், அங்கே ஒரு கோயிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சரியாக அமையறதில்லை. ஆகையினால் நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களுக்கு மனம் எந்த கோவிலுக்குள்ளார போனால் மனம் ஒருநிலைப்படுமோ அந்த கோவிலுக்கு போங்க. அது எந்த கோவிலாக அந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும், விஷ்ணு கோயிலாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் போங்க. கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பண்ணிவிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்காவது ஒரு 10 நிமிஷம் யாரும் இல்லாமல் தனிமையாக ஒரு இடத்துல கோவிலினுடைய வளாகத்தில் உட்கார்ந்து புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடக்கணும், என்னென்னலாம் நம்மளுடைய தொழிலில் மாற்றம் இருக்கணும், வருமானம் இருக்கணும், குடும்பத்தில் இருக்கணுமோ இதையெல்லாம் நீங்கள் இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு அந்த சுவாமிகளுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து செய்யுங்க. அற்புதமான மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். கன்னிராசி நண்பர்கள் இறை வழிபாட்டோடு போக வேண்டிய காலம். சரி, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த அளவுக்கு கோவிலில் போயெல்லாம் சுவாமி கும்பிட்டு தியானம் பண்ணுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் கூட, உங்களால் அதையும் செய்ய முடியாதுன்னா கூட வீட்டில் தூங்கி எழுந்திருக்கோம்ல பெட்டில், எழுந்த உடனே முதல் விஷயமா என்ன செய்யலாம்? அப்படியே கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு இறையே எல்லாம் உன்னுடைய செயல்ங்கிற அர்ப்பணிப்போட ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டு போங்க. கன்னிராசி நண்பர்கள் இறை வழிபாட்டோடு செல்ல வேண்டிய காலம். அற்புதமான மாற்றங்கள் உருவாக இறை வழிபாடும் தியானமும் கை கொடுக்கும். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, நன்மையான பலன்கள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.